மலேசியாவில் மனித HMPV தொற்றுகள் அதிகரித்து வருகின்றன. 2024 ஆம் ஆண்டில் 327 HMPV நோய் தொற்றுகள் பதிவாகியுள்ளன. இது 2023 ஆம் ஆண்டில் இருந்த 225 நோய் தொற்றுகளுடன் ஒப்பிடுகையில் 45% அதிகரிப்பை குறிக்கிறது. HMPV என்பது நியூமோவிரிடே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சுவாச வைரஸாகும். இது பொதுவாக காய்ச்சல், இருமல், தொண்டை வலி மற்றும் சளி போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில், குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் ஆஸ்துமா அல்லது COPD போன்ற உடல் நல பிரச்சினைகள் உள்ள நபர்களில் இந்த வைரஸ் தீவிரமான சுவாச பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மலேசிய சுகாதார அமைச்சகம் பொதுமக்களை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. அவர்கள் சுகாதார பராமரிப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும், உதாரணமாக, சோப்புடன் கைகளை அடிக்கடி கழுவுதல், முகக்கவசம் அணிதல் மற்றும் இருமல் அல்லது தும்மல் செய்யும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் போன்றவை. மேலும், அடைபட்ட மற்றும் கூட்டம் நிறைந்த இடங்களில் இருப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. HMPV புதிய வைரஸ் அல்ல, இது 2001 ஆம் ஆண்டில் கண்டறியப்பட்டது. இருப்பினும், சமீபத்தில் சீனாவில் மற்றும் மலேசியாவில் இந்த வைரஸ் தொற்றுகள் அதிகரித்துள்ளன. சீனாவின் வடக்கு மாகாணங்களில் 14 வயதுக்கு குறைவானவர்களில் இந்த வைரஸ் அதிகமாக பரவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் சுகாதார பராமரிப்பு நடவடிக்கைகள் இந்த வைரஸ் தொற்றுகள் அதிகரித்துள்ளன. கிகளை பின்பற்றுவது முக்கியம். அதிகரித்து வரும் சுவாச நோய்களின் பரவலை தடுக்க சுகாதார அமைச்சகத்தின் அறிவுரைகளை பின்பற்றுவது அவசியம். கிகளை பின்பற்றுவது முக்கியம். அதிகரித்து வரும் சுவாச நோய்களின் பரவலை தடுக்க சுகாதார அமைச்சகத்தின் அறிவுரைகளை பின்பற்றுவது அவசியம். கிகளை பின்பற்றுவது முக்கியம். அதிகரித்து வரும் சுவாச நோய்களின் பரவலை தடுக்க சுகாதார அமைச்சகத்தின் அறிவுரைகளை பின்பற்றுவது அவசியம். கிகளை பின்பற்றுவது முக்கியம்.